ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே இந்த வருஷத்தில் நல்ல ஆசீர்வாதங்களினால், நன்மையினால், கிருபையால் உங்களை நிரப்புவாராக. அருமையானவர்களே, உபாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பது படி இந்த வருஷத்திலே தேவன் நமக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கிறாரு. அது என்னன்னா, உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்லி இந்த வருஷத்தில் தேவன் உங்களுக்கும் எங்களுக்கும் நம்ம எல்லா குடும்பத்துக்கும் நம்முடைய வருகின் துணி ஊழியத்தின் மூலமாக நம்முடைய தேச ஜனங்களுக்கும் விசுவாச பிள்ளைகளுக்கும் தேவனை நம்பியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்லி இந்த புதிய ஆண்டிலே தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த வார்த்தையின்படி இந்த புதிய வருஷத்தில், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட இதற்கு முன்பு நீங்கள் கண்ட நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் விட இந்த புதிய ஆண்டிலே புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. ஏன்னா ஆண்டவர் உங்களையும் எங்களையும் பார்த்து என்னையும் பார்த்து சொல்லுகிறார், உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். ஆம், தொடர்ந்து ஜெபிங்க, ஆண்டவர் நம்புங்க, அவரை விசுவாசிங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். God bless you. Amen.